பின்னணி பாடகர்கள் அவர்களுக்கு எப்போதுமே மக்கள் மனதில் ஒரு தனி இடம் இருக்கும். அப்படி சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு பாடல்கள் பாடி அசத்தி உள்ளவர்தான் Kj யேசுதாஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் வெளியான மலையாள படமான கால்பாடுகள் என்ற படத்தின் மூலம் பாடகராக அறிமுகமானவர் தமிழில் இயக்குனர் எஸ் பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான பொம்மை என்கிற படத்தில் பாடல்கள் பாடி தமிழ் பக்கம் வந்தார். அப்போது ஆரம்பித்த பயணம் தமிழில் மட்டுமே எழுநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். தமிழ் மலையாளத்தை தாண்டி ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், துளு, மலாய் மொழி, அரேபிய மொழி, லத்தீன், ஆங்கிலம் என பல மொழிகளில் பாடல்கள் பாடியுள்ளார். பாடகர் Kj யேசுதாஸ் இன்று தனது எண்பத்து ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். கேரளாவை தாண்டி சென்னை, ஹைதராபாத் போன்ற ஊர்களில் சொந்த வீடு வைத்துள்ள யேசுதாஸ் விலை உயர்ந்த கார்களையும் வைத்துள்ளார். பல ஹிட் பாடல்களுக்கு சொந்தக்காரராக இருக்கும் யேசுதாஸின் சொத்து மதிப்பு ரூபாய் பதினைந்து முதல் ரூபாய் இருபது கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது.